Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் யமுனாவுக்கும் காவேரிக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னு திரும்பவும் வீட்டில் ஒரு டாக் வருது. அப்போது நம்ம காவேரி இருந்துட்டு இதை பற்றி நீங்கள் திரும்பவும் பேசுகிறதா இருந்தால் நான் இந்த வீட்டுக்கே வரல போதுமா அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. அவங்களால நிம்மதியாக இருக்கவே முடியல. அம்மா வீட்லேயும் சகஜமாக இருக்க முடியல, இங்கேயும் சவ சகஜமாக இருக்க முடியல அப்படின்னு விஜய் கூட ஃபே ஃபேஸ் பண்ணுறதுக்கே பயந்துக்கிட்டு ரூமுக்கு போகாமல் வெளியவே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்போ இங்கே டெரஸில் உட்காந்துட்டு இருக்க, உள்ளே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுவாது எனக்கு இருக்கே, இன்னும் கொஞ்ச நாள் அது கூட நான் இங்கேருந்து போயிடுவேன்ல அப்படின்றாங்க. என்னதான் ஆச்சு, தயவு செஞ்சு சொல்லு, எதுவாக இருந்தாலும் நான் சால்வ் பண்ணுறேன் அப்படின்றாங்க. என் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்க எனக்கு தெரியும், தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க அப்படின்னு திரும்பவும் சொல்கிறாங்க. சரி நீ உள்ளே போய் படுத்துக்கோ, நான் வேணா வெளியே இருக்கேன் அப்படின்றாங்க. என் மேலே ஏதாவது கோவமாக இருந்தா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் பெரிய கோடீஸ்வரங்க, நீங்கள் ஏங்க எனக்காக வெளியே படுக்கணும் அப்படின்லாம் கேட்குறாங்க. என்னதான் பிரச்சனை இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு உடம்ப குலுக்கி கேட்குறாங்க. அப்போது நம்ம காவேரி இருந்துட்டு விடுங்க, முதல்ல என்னை தொடர்றதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நிவின் கிட்ட சொன்னீங்கல்ல, உங்கள் கூட இருந்து கான்ட்ராக்ட் முடிஞ்சு வெளியே போகும்போது நான் அவர் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லியிருக்கீங்க போல இருக்கு, அப்போது அவருக்கு அப்புறம் வேறு யாராவது கிடைக்காமல போயிடுவாங்க, எனக்கு என்ன கஷ்டம், ஒருத்தன் போனால் இன்னொருத்தன் கிடைப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் விஜய்க்கு புரியுது, ஸோ கான்ட்ராக்ட் பற்றி நம்ம நிவின் கிட்ட சொல்லியிருந்தோம், ஸோ நிவின் வந்து காவேரி கிட்ட சொல்லிட்டான் போல அப்படின்ட்டு. இப்போது அவன் ரஸ்கல் அப்படின்றாங்க. அவனை ஏன் திட்டுறீங்க, தப்பு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரி போய் படுக்கிறாங்க. இப்போது விஜய்க்கு தூக்கமே வரல. ஃபஸ்ட்டு வேலையாக நிவினை போய் பார்த்து, காவேரி உன்னை அதாவது உன்னை பார்க்க வருவா, உன் கூட வந்து சேர்ந்து வாழ்வான்னு நான் சொன்னேன்ல, அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், காவேரி உன்னை தேடி வரமாட்டா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இதோடு இந்த ப்ரொமோ முடியுது. ஸோ நிவினுக்கு என்னவோ தெரியல, விஜய் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.